கமர்ஷியல் மூவினாலே நாம தான் சுந்தர் சி சார் அப்படி நீங்கள் மீசையை முறுக்கி விட்டுட்டு சொல்கிறீங்களா? கிரி, அருணாச்சலம், MADHAGAJARAJA, இந்த வரிசையில் நிறைய இருக்குது. பட் இங்கே இடம் இல்லாதனால இவ்வளோ தான் போட்டிருக்காங்க. உங்களை கமர்ஷியல் மூவி டைரக்டர் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? What you feel?
சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையில் ஃபீல் ஆகும். கமர்ஷியல் படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்ட கூட்டமாக எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிஷியேஷன் இருக்காது.
என்ன ஃபீல்?
ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட்டு போட்டோன்னு வைங்களேன், இவ்வளோ இட்டு கொடுத்துட்டு அதில் என் பேர் இருக்காது.
அன்பே சிவம்னு ஒரு படம் போதும் சார்.
அதுதான் சொல்கிறேன் நான்.
அதான்
நீங்கள் யாருன்னு சொல்கிறதுக்கு அன்பே சிவம் ஒரு
சரி, அது
இல்லை, அதான் அவர்
படம் போதும்.
வேற ஜானர் Vijay, நான் சொல்ல வர்றது அதான்.
சொல்ல வர்றாரு.
என்னை பொறுத்தவரை cinema it's a huge business. ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்வால்வ் ஆகிற அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு பிஸ்னஸ் அது. அதில் வந்து அது மிகப்பெரிய பொழுது போக்கு சாதனம். அது போக கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை நம்பி அவங்க காசை கொடுத்து அந்த 3 மணி நேரம் அவங்க வந்து கவலையெல்லாம் மறந்து இருக்க வராங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசை. பட் என்னதான் அந்த கமர்ஷியல் மூவின்னு டேக் இருந்தாலும் 30 வருஷமாக கண்டினியூஸாக பை காட்ஸ் கிரேஸ் அண்ட் மக்கள் ரசிகர்கள், அதாவது அவங்கள வந்து நான் மக்கள் ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன், என் தெய்வங்கள்னு சொல்லுவேன்.
ஆதரவோட.
அவங்களோட ஆதரவில் தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்போ கமர்ஷியல் ஓகே இவ்வளோ ஹிட் ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன இது இருக்குது, அதுக்கான ஒரு பொசிஷன் இன்னும் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பற்றி கவலையும் படுறதில்லை நான். என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
இல்லை, உங்கள் பொசிஷன் என்னென்னா சார், இந்த பொங்கலை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க சினிமா தியேட்டர்களில் மக்களை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. அதே மாதிரி போன சம்மர் வந்து பொங்கலுக்கு இது, போன சம்மருக்கு வந்து அரண்மனை. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்?
அதான் சார், என்னை பொறுத்தவரை தான். இப்போ படம் பார்க்குற மக்கள் சந்தோஷம், மீடியா ரசித்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம என்னோட இதில் நம்ம எல்லாத்தோட காம்பினேஷனில் வந்த இந்த வெற்றியில் அதுதான் என்னோட வந்து மிகப்பெரிய வெற்றியாகவும் அவார்டாகவும் பார்க்குறேன். பை காட்ஸ் கிரேஸ் இன்னும் இந்த லிஸ்ட்டில் நிறைய படம் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமாம் சார், அந்த பொசிஷன் இல்லைன்னா என்ன, தைரியமாக ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் வீட்டுக்கு போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த தைரியமாக ஒரு ப்ரொடியூசர் போடலாம் அப்படின்னா அந்த லிஸ்ட் எடுங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு பொசிஷனில் நீங்கள் என்றைக்குமே இருப்பீங்க சார். அது எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you dear.
அது அசைக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. Having said that, next meme please. The me and my boys going to watch MGR 2013க்கு போக ரெடியாடா கேட்பார், டைம் ட்ராவல் பண்ண ரெடியாடான்னு கேட்பார் அவர். அந்த மாதிரி இதை யார் சொல்றீங்க?
இன்னொருத்தர் கேளுங்கப்பா. சாரிப்பா, நான் வந்து அஞ்சலியை பார்த்துட்டு இருந்தேன்னா ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு.
அச்சச்சோ,
இன்னொருத்தர் சொல்லுங்கள்
மீ அண்ட் my boys, அது யார் தெரியுது இல்லை சார்? சான் இல்லை, அந்த பிக்சர்ல இருக்கிறது யார் தெரியுது இல்லை?
கொஞ்சம்.
சான். இது ஹேங் ஓவர்ல வருவாரே, ஹேங் ஓவர்ல வருவாரே ஒருத்தர்.
யார் யார்? நாங்கள் உங்கள் அளவுக்கு கிடையாதுப்பா.
ஹேங் ஓவர்.
நாங்கள் தமிழ் ஹீரோஸ், தமிழ் காமெடியன்ஸ் பார்க்குற ஆட்கள்.
ஆஹா, இப்படி வரீங்களா? சரி
சாங்குனா யார்? இங்கிலீஷ் ஆக்டரா சார் அது?
என்ன கேட்குறீங்களா?
சாங்னா மூஞ்சியை மட்டும் ஒரு தடவை காட்டுங்கப்பா, கண்டுபிடிக்கிறேன்.
சரி, ஓகே, மேபி நெக்ஸ்ட் போயிடலாம்.
சரி சரி, நீங்கள் என்ன சொல்ல சரி,
நெக்ஸ்ட்லயும் இதே ஃபீலிங் இருக்கு. இருங்க இருங்க, அடுத்தது பாருங்க, உங்களுக்காகவே போட்டுக்கோம். விஷால்னா சுந்தர் சி, Vijay ஆண்டனி, மூணு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ராட்சச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது Vijay ஆண்டனி அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு
மூணு பாம்பு எப்படி போட்டீங்க? ஒரு
ஏற்கனவே அனகொண்டான்னு சொல்லி என்னை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க.
அதான் ஒன்று தெரியும்.
நீங்க இப்போ பாம்பை வேற போட்டு திரும்பவும் ஞாபகப்படுத்துறீங்களே.
சார். இது வந்து டிராகன், ஒரு டிராகனிஷான
ஏன் சார்
சரி, கொஞ்சம் முன்னாடி ஓவர்லாப் பண்ணு.
ஒரு விஷயம் சார்.
என்னப்பா?
இது ஒரு டிராகன் கலந்த, ஓ அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு இது.
ஓ, டிராகனா அது? சாரி சாரி, நீங்கள் டிராகன்னு போட்டிருந்தா பரவாயில்ல, பாம்பு போட்டு.
ஓ, டிராகனா அது?
நாம அப்படி வச்சுக்கலாம் சார். ஆ,
சரி, என்ன சொல்ல வரீங்க? மூணு.
மூன்று டிராகன் சேர்ந்து ஒரு ராட்சச வெற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்களாம்.
சரி சரிப்பா,
இந்த ராட்சச வெற்றிக்கு காரணம் மூன்று டிராகன்ஸ் யாருன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
சரிப்பா,
அது கேட்கும்போது மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குப்பா. என்னையும் பாம்பு ஆக்கியிருக்கீங்க, என்ன சந்தோஷம்.
அதாவது Vijay ஆண்டனி சார் இருக்கார்ல, நான் சொல்லணும் சார் வந்து ஏதாவது இப்போ பேசும்போது அவர் பேசினாலும் ஹிட்டு, அவர் பாடினாலும் ஹிட்டு, பேசினா அவரோட ரியாக்ஷன் எப்படி, எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்கள பற்றி பேசும்போது அப்படி சார் மேடம் ம் யா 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 கரெக்ட், தெரியும் தெரியும், அடுத்து அடுத்து சொல்லு, ம் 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 எஸ் எஸ். என்ன நம்மளை திட்டுறாரா மனசுக்குள்ள, இல்லை நிஜமா ஓகே சொல்றாரா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரி.
இல்லை, நான் பாராட்டா எடுத்துக்கிறேன்ப்பா.
பட் இதில் என்னன்னா, இந்த மூணு டிராகனும் நல்லா ஈன்னு பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருந்தால் பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
ஆ
ஏன்னா எங்கள் மூணு பேரோட மூடு அப்படிதான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் சிரிப்பு கம்மியா இருக்குல்ல இதுல.
ஆமாம், சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆமாம்,
Vijay அண்ணி மட்டும் பயங்கரமா சிரிக்கிறப்ப.
இந்த பாம்பு மட்டும் பெருசாக சிரிக்குதுப்பா. இந்த பாம்பு கொஞ்சம் பெருசாக சிரிக்குது.
ஏன் சார் அது நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் Vijay ஆண்டனி, என்ன கேட்டா.
தெரியல சரி தெரியல.
Okay, next meme please. Aranmanai 2024 first blockbuster, Madhagajaraja 2025 first blockbuster, Sundar C supremacy. ஏ இதை பத்தி சொல்லுங்க சார்.
அது ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் ஃபேக்ட் உண்மைதான்.
ஆ
ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் அன்ஃபார்ச்சுனேட்லி சினிமா ஃபீல்ட் டல்லாக இருந்துச்சு.
டல்லா ம்
அரண்மனை வந்து பிகம் ஹியூஜ் ஹிட். பட் அதில் பெரிய ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட படம் வந்துச்சு. ரைட் ஃப்ரம் கருடன், மகாராஜா, ரப்பர் பந்து, சோஆன் நிறைய படங்கள் வந்துச்சு.
ஆமா,
ஸோ மேபி போன வருஷம் நான் ஆரம்பிச்சு வச்சு நிறைய இட்டு வந்த மாதிரி இந்த வருஷமும் தமிழ் சினிமாவில் நாங்கள் ஆரம்பிச்சு வச்சுருக்கோம், நிறைய இட்டு வரணும், தமிழ் சினிமா ஓஹோன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஹிட் வரட்டும். Super super.
Thank you.
Next Vishal sir எதாவது சொல்லணுமா?
இல்லை, 2026 நான் டைட்டில் பார்க்குறேன், என்ன டைட்டில் வரப்போகுதுன்ட்டு.
துப்பறிவாளன், துப்பறிவாளன் போட்டுருங்க விஷால், போட்டுடலாமா? 24 வந்து அரண்மனை, மதகஜராஜா 25, துப்பறிவாளன் வந்து 26. அப்பா
26.
இல்லை, சுந்தர் சாரோட இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ஓ இல்லை, அதுவே ஒரு சிம்பிளாக இருக்கு பாருங்க, MADHAGAJARAJA 2
ஆமா, இப்போ சுந்தர் சார் நெக்ஸ்ட். ஆ 2. ஓ, அதுலயே இருக்குங்கிறீங்க.
அதுலேயே இருக்கு.
Wow, okay okay fine. சரி, அப்போ அடுத்தது Finally witnessing my dear lover song after 12 years.
இது
Me and my boys at theatre. Anjali, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் சொல்லுங்கள், ரெண்டு பேரும் சொல்லுங்கள்.
பட் அந்த பாட்டுக்கு குரலுக்கு சொந்தக்காரரான விஷால் அதை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்.
சொந்தக்கார் அவர் பேசட்டும். பட் அது முன்னாடி நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங்க்கு வந்து நீங்க இருந்திருக்கீங்களோ ஒரு பாட்டு. So why don't you say something?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் தேட்டரில் பார்க்கும்போது அந்த சாங்க்கான அந்த நோ ரியாக்ஷன் இருக்குல்ல க்ரௌட்ல இருந்து அல்டிமேட்.
Energy.
அதில் இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லேயும் அது பார்த்தேன். அது நான் வந்து நான் அந்த அந்த இன்சிடென்ட் அந்த பிளேஸில் நான் இருந்தேன். அதனால என்னால் வந்து அதை சொல்ல முடியல. பட் என்னால் ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போகிறாங்க அப்படின்னு. அவ்வளோதான்.
ஆமா, கரெக்ட் தான், உண்மைதான்.
ஆனால் இங்கே நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
ஆ
நானும் விஷால்லாம் உண்மையாகவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட தான் உட்காந்து பார்த்தோம். 12 வருஷம் ஆச்சு.
ஆ
ஸோ நாங்கள் அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ தான் விஷாலோட ஆலாபன ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம் உண்மையாகவே.
ஆஹா தான் உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது. விஷால் அவர்களே, உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருந்தது?
இல்லை, இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக் இன் ஸ்டோரி.
ஓ ஓகே,
இந்த ரெண்டு ஜாம்பவங்கள் வந்து உள்ளே உட்காந்து டிஸ்கஷனு, கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, இது வந்து ஒரு கோக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பா Vijay எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும், பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது. அந்த ஆள் இன்னும் ஃபஸ்ட் டைமாக பாடி இருக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பாடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு பாடகர் இருக்கணும்னு எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்போ தான் டோர் ரொம்ப உற்சாகமாக டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கர், சரி மெரிட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு தோல் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் Vijay ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ச்சே,
ஏன்னா அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கார் லைஃப்பில். இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து அவர் எடுத்து
இனிமே எடுப்பீங்களா சார்?
எனக்கு கைமாறா ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்ப்பா.
ஆ
நீங்கள் வெளியே யாருக்கு வேணால் 30 லட்சம் சார்ஜ் பண்ணுங்கள் ஒரு பாட்டுக்கு.
ஆ
எனக்கு ஒரு 10,000 ரூபா கம்மி பண்ணி ஆவணி பிக்சர்ஸ்க்கு 20,000 ருபீஸ் கன்செஷன், எனக்கு 10,000 rupees concession.
கண்டிப்பாக ராயல்ட்டி இருக்கு,
Okay okay done.
royalty confirm, ரெண்டு பேருக்கு ராயல்ட்டி Confirm.
ஆனால் கனவுலையும் நானும் Vijay ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் விஷால் மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போகிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு எங்கள் கனவுல கூட நாங்கள் அப்போ நினச்சி பார்க்கல.
ஆமா, கனவு.
இல்லைங்க, YMCAல நான் கிரிக்கெட் ஆடி, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன்.
ஆ
இளையராஜா சார் 75 ஷோ நடத்தியிருக்கேன்.
ஆ
அந்த YMCA இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு 2 லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமாக கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு தான்
என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்தில் கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போகிறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because God gives you lot of experiences as you have to enhance, you have to capitalise on every experience.
yeah,
வெறும் ஆக்டிங்கு இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும். அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டரில் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்கள் அடுத்து ஃபுல் படம் பார்க்க வேண்டியதாக இருக்குது ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
அச்சோ.
It's I don't know, I should thank Raja Vijay Antony and Sundar sir அந்த கான்ஃபிடன்ஸ்.
உங்கள் வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது விஷால். உங்கள் வாய்ஸ் இல்லாமல் வழக்கமாக டிடி என் கான்சர்ட்டில் வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்லை மச்சக்கண்ணி கொம்மா அது மாதிரிலாம் போடுவோம்.
ம் ம் ஸோ that heavy பீட்டா இருக்கும்.
இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
அப்படின்னு
Tamil Nadu மக்களோட விதி.
நான் வேணால் இன்னும் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த my dear lover வந்து நம்ம கர்நாடிக்கில் ட்ரை பண்ணோம் சார். ஆடியன்ஸுக்காக ஹிந்துஸ்தானி ட்ரை பண்ணுறீங்களா நாளைக்கு?
கசலுக்கு போகிறோம்.
இல்லை அவருக்கு வந்து அவருக்கு நீங்கள்
நான் வேணா வெஸ்டர்ன் கூட பாடுறேன், என்ன வேணாலும் பாடுறேன், வெஸ்டர்னில் கூட பாடுறேன், போஜ்பூரியில் கூட பாடுறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எது வேணா பாடுறேன், நீங்க பேர் வச்சுக்கோங்க அதுக்கு.
பாவம் கேட்குறவங்க தான் கல் எடுத்து அடிக்காமல் இருந்தால் சரி, போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளியில் தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா பெரிய ரேம்பு போட்டிருக்காப்புல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு அந்த ஸ்டேஜே மிரள போகுது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்.
இல்லை, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லேயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமாக சொல்கிறேன், என் லைஃப்லேயே நான் எதிர்பார்க்கல.
முதல் கான்சர்ட். வாவ், இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட்டுக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லைப்பா, இந்த வரவேற்பு கிடைச்சதே இல்லைப்பா.
இந்த அளவு இல்லைல்ல. ச்சே,
ஓவர் நைட் நான் இவ்வளோ ஃபேமஸ் எல்லாம் ஆகலப்பா ஆக்சுவலாக.
போங்க sir. Okay, anyways thank you, super. And இந்த இதில் வந்துட்டு Vijay ஆண்டனி சார், உங்களோட கான்சர்ட் வந்து தனி வைபாக இருக்கும். ஏற்கனவே சென்னை அது விட்னஸ் பண்ணியிருக்கு. One more time this year அவங்க விட்னஸ் பண்ண போகிறாங்க. So all the best for that. நாளைக்கு அது
Thank you, thank you,
Thank you.
நல்லபடியாக நடக்கணும்.
thank you, thank you.
சூப்பராக பண்ணுங்க. Saying that, next time travel பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ண வைக்க போகிற எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் நன்றி. ஓ, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி Santhanam sir and Manobala sir. Santhanam sir பற்றி கூட பேசிட்டீங்க, பட் மனோபாலா சார் பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னோன்னா what you want recollect and say sir?
இல்லை, ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், ஒரு சாரி இது நடுவில் இன்டரப்ட் பண்ணுறேன்னு. இந்த படத்தில் நடித்த 3 நடிகர்கள், சுந்தர் சி சாரோட குருநாதர் மணிவண்ணன் சார், அப்புறம் மனோபாலா சார், அப்புறம் சோனு சூதுக்கு பிஏ நடித்த சிட்டி பாபு இறந்துட்டாங்க. அவங்களுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த நேரத்தில்.
மறுபடியும் முதல்லேருந்து அரைக்கிறேன். வந்திருக்கும் எப்போவுமே நான் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒன்லி மீடியா தான் என்னோடய சீஃப் கெஸ்ட்டாக இருப்பாங்க. அது போக படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ், ப்ரொடியூசர்ஸ் தவிர நான் என்னை பொறுத்தவரை என்னோடய சீஃப் கெஸ்ட் பிரதம விருந்தாளிகள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பத்திரிகை மீடியா சகோதர சகோதரிகள் தான். ஸோ எல்லாருக்கும் பெரிய வணக்கம்.
எனக்கு தெரிஞ்சு நான் எந்த படத்துக்கு வந்து ஒரு சக்ஸஸ் மீட் வச்சதே கிடையாது. ஏன்னா படம் ஆனவர்கள் நல்லபடியாக ஓடினா நான் அடுத்த படத்துக்கு மூவ் ஆகி போயிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து அரண்மனை 4 கூட எல்லாம் கேட்டாங்க, பண்ணல. பட் இந்த படம் அது எல்லாத்தையும் மீறி ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு. ஏன்னா இது வந்து மற்ற படங்களை விட ஒரு ஸ்பெஷல். ஒரு 13 வருஷம் கழித்து நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலே நிறைய பேர் சொன்னாங்க, 13 வருஷம் கழிச்சு இந்த படம் வருது, என்ன பெரிய சாதிச்சிட போகுதுன்ட்டு. ஆனால் வந்து மக்களுக்கு வந்து இந்த படத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த படத்தோட நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோடனே அவங்க கொடுத்த ட்ரெமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா மைண்ட் ப்ளோயிங். இந்த நேரத்தில் அந்த படம் வெளிவர முக்கியமாக காரணமாக இருந்த சில பேருக்கு நான் நன்றி சொல்லணும். முக்கியமாக தயாரிப்பாளர் மனோகர் பிரசாத் சார். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் முழு மூச்சாக ஒர்க் பண்ண மனோகர் பிரசாத் சார். படத்தை பார்த்தோன்னே பிடிச்சி அதுக்கான முயற்சிகள் எடுத்த திருப்பூர் சுப்பிரமணியன் சார். அதுக்கப்புறம் இந்த படத்தை நாங்கள் வெளி கொண்டு வரணும்னா சில விஷயங்களுக்காக, சில விஷயங்களில் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் கேட்ட உடனே ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்த ஏசி சண்முகம் சார், என் தம்பி ஏசிஎஸ் அருண்குமார் அவர்கள், உறுதுணையாக இருந்த திரு மதன் அவர்கள், எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய மிகப்பெரிய நன்றி பார்த்தீங்கன்னா, நான் அதான் தெய்வங்கள்னு சொல்கிற ரசிகர்கள். படம் ஆரம்பத்துலேருந்து அந்த படத்தை இவங்க இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ஆதரவு, அதுக்கு சப்போர்ட்டாக துணை நின்ற மீடியா, சோஷியல் மீடியா, பத்திரிகை சகோதர சகோதரிகள், பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்ன வார்த்தையே இல்லாமல் தான் தடுமாறேன். ஏன்னா இந்த படம் ஜெயிக்கும்னு நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய ஆதரவு, அதாவது என் கேரியரில் நான் சொல்கிறேன், என் படம் இல்லை மற்ற படங்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி வந்திருக்குமான்னு தெரில. 100க்கு 99.99% வந்து பார்த்தவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து ரசித்து ரொம்ப பாராட்டி பேசும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. போன இன்டர்வியூவில் நான் கூட சொல்லியிருந்தேன், எனக்கு திருப்பி கொடுக்க முடிஞ்சது வந்து என்னோடய நன்றியும் சில சொட்டு கண்ணீரும் தான். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும், ஏன்னா அது வந்து கொஞ்சம் பட ஷூட்டிங்கே வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. நான் நிறையா தடவை சொன்ன மாதிரி என் குருநாதர் மணிவண்ணன் சார், மனோபாலா சார் எல்லாம் நிறையா நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மெயினாக நடித்த ஹீரோயின்ஸ் 2 பேரும் 13 வருஷம் கழிச்சும் இன்னும் அழகாக கிளாமரஸாக ரசிகர்களோட கனவு கன்னியாக வலம் வர்ற அளவுக்கு அருமையாக இருக்கிற அஞ்சலி அண்ட் வரு 2 பேருக்கு thanks. இதில் என்னென்னா, வரு வந்து லாஸ்ட் மினிட்ல தான் அந்த ஷூட்டிங் வந்தாங்க. ஆக்சுவலாக ஒரிஜினலாக வந்து வேறு ஹீரோயின் நடிக்க வேண்டிய கேரக்டர். நாங்களாம் ஷூட்டிங் காரைக்குடி போயிட்டோம். நாளைக்கு அந்த ஹீரோயின் வரணும். டியூ டு சம் ரீசன்ஸ் கொஞ்சம் டேட் இஷ்யூ ஆச்சு, ஒரு வாரம் தள்ளி வர மாதிரி. பட் எங்களால் வந்து அந்த ஒரு வாரம் எல்லாம் காம்பினேஷன் இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து பண்ணி வருவு கேட்டோன்னா உடனே ஸ்போர்ட்டிவாக ஒத்துக்கிட்டு வரு வந்தாங்க. ஸோ thanks to வரு. அப்புறம் என்னோடய லக்கி ஹீரோயின் அஞ்சலி.
கலகலப்பு சூப்பர் ஹிட், அதுக்கப்புறம் MADHAGAJARAJA, 2 பிளாக் பஸ்டர் மூவிஸில் வந்து என்னோடய ராசியான ஹீரோயினாக ஒர்க் பண்ண அஞ்சலி. எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்ஸ் ஒரு ஒர்க்கிங் ஜோன் வந்து அஞ்சலி கூட இருக்குது. ஏன்னா ஒரு டைரக்டராக நம்ம சொல்கிறத நம்பி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணும்பொழுது அது ஹீரோக்கள் கூட எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்திருக்கு. கார்த்திக் சார், விஷால், இவங்கெல்லாம் வந்து முழு மூச்சாக வந்து நம்பி நம்பி இறங்குவாங்க. ஓகே, அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஒத்துக்கிட்டு இறங்குவாங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் தான் நமக்கு பெரிய பூஸ்டர். அந்த கான்ஃபிடென்ட்டே வந்து நமக்கு கொஞ்சம் பயமும் வரும். ஐயோ இவ்வளோ நம்பி நம்மளை பண்ணுறாங்களே, நம்ம அவங்களுக்கு கரெக்டாக ரிசல்ட் கொடுக்கணுமே, அந்த பயம் ஒன்று வரும். அப்படி இல்லாமல் ஒரு டைரக்டரோட ப்ரொஃபஷனில் தலையிட்டாங்கன்னு வைங்களேன், ஓகே நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன்ட்டு நம்ம பொறுப்பை வந்து ஷேர் ஆயிடுது. வேற என்ன அந்த டைரக்டரை நம்பி நீ ஓகே சார் நம்பி வரோம், நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்கிற போது எங்களோட பொறுப்பு அதிகமாக கூடிடுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சலி, சில ஹீரோயின்ஸ் தான் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்பி ஒரு படத்தில் ஆற்றுல குதிக்க சொன்னால் குதிச்சுட்டாங்க உண்மையாகவே. அந்த மாதிரி ஒரு நம்பி இறங்குற ஹீரோயின். வெறும் அழகு மட்டும் இல்லாமல் திறமை இருக்கிறதுனால தான் இவ்வளோ நாளாக. ஏன்னா அவங்க வந்து ஒரு சின்ன பொண்ணாக நான் வந்து முதல்ல அவங்க கூட ஒர்க் பண்ணேன் லாங் அகோ. என் வயசை சொல்லி என்னை டேமேஜ் பண்ண மாதிரி அது எந்த வருஷத்தை நான் சொல்லலை. அப்போ ஆரம்பித்து இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து ஒரு டாப் ஹீரோயினாக இருக்கிறாங்க. Congrats Anjali and thanks for the cooperation you given to this movie. Thank you. அப்புறம் Santhanam நான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ரிலேஷன்ஸ் எக்கச்சக்கம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன போன இன்டர்வியூலேயே கலகலப்பு ஒரு 5 நாள் தான் பண்ணார். தீயா வேலை செய்யணுக்கும் ஒரு 6 டேஸ். பட் இந்த படம் வந்து படம் ஃபுல்லாக எக்ஸப்ட் ஃபைட் சாங்கை தவிர படம் ஃபுல்லாக விஷாலோட ஒரு ட்ராவல் பண்ணார். அது ஒரு ரிசல்ட் இப்போ வந்து சூப்பராக வந்திருக்கு. Santhanam and Sonu Sood. In fact வந்து சின்ன இந்த இடத்துல மெட்ராஸில் ஷூட்டிங் கொஞ்சம் தடங்கள் வரும்போது I have to thank other one important character mister Kiran Manohar சாரோட ஹைதராபாத்தில் எல்லாம் அவர் இங்கேருந்து ஒரு 2 நாள் ஷூட்டிங் நான் அங்கே போய், ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கேப் கேப் விட்டு பார்த்தா ஷூட்டிங் என்னால் ஒரு கோர்வையாக முடிக்க முடியல. மனோகர் சார்கிட்ட போய் சொல்லி ஒரு 2 நாள் தான் சார் ஷூட்டிங் ஹைதராபாத்லேருந்து அங்கே போய் உட்காந்து ஒரு கண்டினியூஸாக 30 நாள் 35 நாள் இருந்து படத்தை நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம். கிரண் சார், சார் இன்னும் எவ்வளோ நாள் சார் ஷூட்டிங்? 2 நாள் 2 நாள் 2 நாள் சொல்லிட்டு படத்தை முடிச்சுட்டு வந்தோம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் thanks to Kiran sir. அதுக்கப்புறம் என்னோடய பில்லராக கூட சப்போர்ட் நின்ன வெங்கட், அப்புறம் சூப்பராக பண்ண ரிச்சர்ட், ஸ்ரீகாந்த், அப்புறம் எப்பவுமே என்னோட சுந்தர் சிங் தான் பக்கத்துலேயே தேடலாம், விச்சு, என்னோடய ப்ரெஷர் கிஷர் எல்லாத்தையும் தாங்கிக்கிற என்னுடைய நண்பர், ஆர்ட் டைரக்டர், அப்புறம் ப்ரொடக்ஷன் சீஃப் பாலகோபி சார், அப்புறம் என்னோட மிஸ்டர் மணி, எல்லாருக்கும் இந்த நேரத்தில் thanks.
அப்புறம் இப்போவும் 13 வருஷம் கழிச்சும் அந்த சாங்கை கேட்கும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, படத்தை பார்க்கும்போது படம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. ஆனால் சாங் கேட்கும்போது, ஆர்ஆர் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஆக்சுவலாக காமெடிக்கு வந்து ஆர்ஆர் ரொம்ப முக்கியம். காமெடி ஆகட்டும், அந்த ஹீரோயிசம் வரும்போது அந்த ஆர்ஆரில் தூக்குறதாகட்டும், வெறும் பாட்டு மட்டும் இல்லை, one of the best RR என் படங்களை நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில். Thanks to Vijay sir. ஒரு சாதாரண சீன் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ஆரில் அவ்வளோ எலிவேஷனு. அதே மாதிரி சாங்ஸ் ஆகட்டும், என் வாழ்க்கையில் நான் அதிகமாக உட்காந்த சாங் இந்த படத்தில் தான். கிட்டத்தட்ட கம்போசிங் ஒரு 5-6 நாள் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணணும். ஏன்னா ஏதோ வித்தியாசமாக வார்த்தை வரணும் வார்த்தை வரணுன்ட்டு. அந்த பாட்டு எப்படியோ லீக் தங்க வெளியில் வந்தாலும் கூட அது பெரிய அப்போ வரவேற்பாக பெருசாக ரீச் ஆகலை ஆடியன்ஸுக்கு. எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு. இந்த பாட்டு பெரிய லெவலில் ஹிட் ஆகணுமே, என்னடா இன்னும் ஹிட் ஆகலை ஹிட் ஆகலை அப்படின்ட்டு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் நம்ம ஜட்ஜ்மெண்ட் தப்பாகி போச்சா, Vijay ஆண்டனி அவ்வளோ டார்ச்சர் பண்ணி இந்த பாட்டை வாங்கினோமே, ஏன் அதுக்கு அவ்வளோ ரிசப்ஷன் அவ்வளோ ரீச் ஆகலைன்னு நினச்சேன். ஆனால் என்னோடய குறையெல்லாம் தீர்ந்துருச்சு. இந்த படத்தில் தொம்பைக்கு தொம்பைன்னு ஒரு சாங்கு. ஆக்சுவலாக அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ் வார்த்தைகள். திரு வானமாமலை அவர்கள் வந்து பழைய நாட்டுப்புற பாடெல்லாம் கோர்த்து ஒரு புக்கு வச்சுருந்தார். அதுலேருந்து எடுத்த வார்த்தைகள்லாம் அது அத்தனையுமே நானும் விஜயும் உட்காந்து கோத்து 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 அது பண்ணணும். கிட்டத்தட்ட என் லைஃப்பில் ஒரு வாரம் நாங்கள் வந்து கம்போசிங் மட்டும் உட்காந்தோம். இப்போ அந்த பாட்டோட வைப்பு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கார் Vijay, thank you Vijay. அதே மாதிரி சிக்கு புக்கு ரயில் வண்டி, அந்த சிக்கு புக்கு ரயில் வண்டி வந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை. நானும் விஜயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். பக்கத்து ரூமில் ஒரு இன்ஜினியர் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒரு சாங் கேட்டுச்சு. என்ன Vijay நல்லா இருக்கே சாங். இல்லை சார் வேறு படத்துக்கு போட்டேன், அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. ஐயோ நல்லா இருக்க ஒரு தடவை ப்ளே பண்ணி பார்க்கலாம். ப்ளே பண்ணி பார்த்தா அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு. Vijay என்ன இப்படி ஒரு அருமையான சாங் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி தான் அந்த பாட்டு இப்போ வந்து எல்லா திருவிழாலையும் அந்த பாட்டு ஒலிக்காத இடமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி Vijay ஆண்டனியோட இது. அப்புறம் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ், இப்படியெல்லாம் ப்ரொடக்ஷன் அமையறதுக்கு உண்மையாகவே டிலே ஆச்சுங்கிறது வேறு விஷயம். பட் ப்ரொடக்ஷனில் வந்து அந்த படம் பண்ணிகிட்டு இருக்க போது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு இது வேணுமா, இது தேவையா, செலவு கம்மி பண்ணுங்கள், அந்த ஆர்டிஸ்ட் எதுக்கு, கதை இப்படி இருக்கா, சீன் இப்படி இருக்கா, ஒரு வார்த்தை கேட்கல. மேன்மக்கள் மேன்மக்களேங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் சைடில் வந்து எனக்கு அப்படி ஒரு நான் கேட்டதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க. மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் பேனர். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி சின்ன ஒரு கேப் வந்துச்சு. கேப்புக்கு அப்புறம் they are coming back. இந்த படம் மறுபடியும் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட கொடியை பறக்க வைக்கணும்னு நம்புகிறேன். மனோஜ் சாருக்கு request, you have to do lot of movie sir, you are coming back. இது கம்மிங் பேக் இல்லை, ஒரு சின்ன நீங்கள் ஒரு கேப் எடுத்துக்கிட்டீங்க அவ்வளோதான். ஏன்னா உங்களை மாதிரி பெரிய பேனர் வரும்போது எவ்வளவோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து ஒர்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நிறைய நல்ல படங்கள் வரும். சினிமாவை தெரிஞ்சு சினிமாவை ரசித்து சினிமாவை பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ இன்னவே நான் விஷால் சார்பாக சொல்லிக்கிறேன், will be so happy. I think Gemini ப்ரொடக்ஷன்ஸோட மறுபடியும் ஒரு என்ட்ரி பெரிய லெவலில் வர்றதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக MADHAGAJARAJA இருக்குன்னு நம்புகிறேன்.
எல்லாத்துக்கும் அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம், என் தம்பி இந்த மனுஷன் வந்து பட்ட கஷ்டத்துக்கு வந்து வெளியில் சொல்லாத எவ்வளோ விஷயம் இருக்குது. இவர் வாங்க போக தான் பேசுவான், ஆனால் உரிமையாக இப்போ சொல்லணும், இவன் பட்ட கஷ்டம் அவ்வளோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. You won't believe, எனக்கு ஒரு நாள் வந்து வெளியில் யார்ட்டையும் இது வரைக்கும் சொல்லாத தகவல், இவர் டிரைவர் ஃபோன் பண்ணுறாரு, சார் மயங்கி வந்துட்டார் கார்லன்ட்டு. அவசரமாக போய் பார்த்தா அந்த 6 அடி உருவம் ஒரு காரில் மயங்கி கிடக்குது. அவ்வளோலாம் அது காரணம் எல்லாம் விட்டுருவோம். அந்த மாதிரி பல கஷ்டங்கள். அதே மாதிரி அந்த படம் பண்ணும்போது அந்த உடம்பை வருத்திக்கிட்டு அவர் பட்ட கஷ்டம் எல்லாம், இப்போது இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையாக உழைச்சி சின்சியராக நம்மளோட ஃபுல் எஃபெக்டை போட்டால் கண்டிப்பாக ஆண்டவனும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம். இது வந்து மேக்சிமம் இந்த படத்தோட வெற்றியோட சந்தோஷம் விஷாலோட சின்சியாரிட்டிக்கு, விஷாலோட உழைப்புக்குன்னு நான் வந்து சத்தியமாக சொல்லுவேன். Thank God. ஏன்னா இந்த படத்தோட வெற்றி வந்து விஷாலுக்கு மார்க்கெட் ஆசிடிஸ் நல்லா இருக்குது, அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த வெற்றி என் தம்பிக்கு ஒரு பெரிய மருந்தாக அமைஞ்சிருக்கு. I am so happy. 15 நாளைக்கு முன்னாடி நாங்கள் பட்ட வேதனை எங்களுக்கு தான் தெரியும். என்னென்னமோ சொன்னாங்க. I know இல்லை விஷாலோட இதுக்கு வந்து 2 நாள் இல் கம் பேக் அகைன்ட்டு. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து நிற்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மதகஜராஜோட வெற்றியோட சந்தோஷம் எல்லாம் என் தம்பிக்கு போய் சேரணும்னு நான் ஆசைப்பட்றேன். அண்டு எல்லாத்தோட முக்கியமாக என் தெய்வங்களாகிய ரசிகர்கள், மக்கள், மிகப்பெரிய நன்றி.